இரண்டு வார்த்தையை கொண்டு மூன்றரை நிமிடம் ஒரு பாடல் தர முடியும் அப்படின்னு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் ஒரு பாடல் தந்திருக்காங்க. S P Balasubrahmanyam, S Janaki பாடியிருக்காங்க இந்த பாட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வெளிவந்த படம். கமலஹாசனும் ரஜினிகாந்தும் இணைந்து நடித்த திரைப்படம் நினைத்தாலே இனிக்கும். மிகப்பெரிய வெற்றி திரைப்படமும் கூட. இதுல நிறைய பாடல்கள் உண்டு. உதாரணத்துக்கு எங்கேயும் எப்போதும், சம்போ சிவசம்போ, வந்து இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, பாரதி கண்ணம்மா, நம்ம ஊரு சிங்காரி, யாதும் ஊரே யாவரும் கேளீர், இப்படி பல பாடல்கள் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றாலும் அந்த திரைப்படத்துலதான் இந்த இரண்டு வார்த்தைகளை வைத்து ஒரு மூன்றடி நிமிடத்திற்கு மேலாக ஒரு பாடலை தர முடியும் என்று சாதனை படைத்தவர்கள் இவர்கள். பாடல் காட்சியை வந்து ரொம்ப அற்புதமாக தந்திருப்பாங்க கே பாலச்சந்தர் அவர்கள். அந்த மூன்றரை நிமிடத்திற்கு இரண்டு வார்த்தையை கொண்டு அழகான பாடலை தந்திருப்பார் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். அந்த இரண்டே வார்த்தைகளை கொண்டு மூன்றரை நிமிடமும் பாடலை பாடியிருப்பார்கள் S P Balasubrahmanyam, S Janaki.
நினைத்தாலே இனிக்கும்.
இந்த பாடல் காட்சியை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மெய்மறந்து போயிடுவீங்க.